இந்த மு- தமிழ் கத்துக்கிறதுக்கான ஒரு நல்ல ஒர்க் ஷாப் ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ எப்பயுமே வந்து லாங்குவேஜ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது நீங்க எவ்வளோக்கு எவ்வளோ நிறைய லாங்குவேஜஸ்லாம் கத்துக்கிறீங்களோ, அந்த அளவுக்கு வந்து நீங்க வெளியில எங்கேயாவது, இப்போ டுவெல்த்லாம் நிறைய உங்க அண்ணாஸ்லாம் நிறைய இருக்காங்க, பசங்க பொண்ணுங்களாம் இருக்காங்க. நீங்க டுவெல்த் முடிச்சுட்டு காலேஜ், அப்புறம் எங்கேயாவது ஒர்க்குக்கு போகும்போது ஒரு புது லாங்குவேஜ் தெரிஞ்சு வச்சிருக்கிறது எப்பயுமே நல்லது. நீங்க எந்த லாங்குவேஜ் உங்களுக்கு பிடிச்சாலும் அதை கத்துக்கலாம். இப்ப நம்ம இங்கே இருக்கோம். இப்போ நீங்க ஆல்மோஸ்ட் உங்களுக்கு சிலபஸ்லயே வந்து இங்கிலீஷ், ஹிந்தி இருக்கும், சான்ஸ்கிரிட் இருக்கு. ஸோ அதை கத்துப்பீங்க. தமிழ் இங்க நீங்க நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறதுனால தமிழ் வந்து உங்களுக்கு ஆப்ஷனல். ஓகே, ஸோ அதனால நீங்க தமிழ் கத்துக்கிறதுக்கும் ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அதனால எது கத்துக்கிட்டீங்கனாலும் நல்லா கத்துக்கங்க. நல்லா எப்பயுமே எந்த லாங்குவேஜ்னாலும், எஸ்பெஷலி அது தமிழா இருக்கட்டும், இங்கிலீஷா இருக்கட்டும், ஹிந்தியா இருக்கட்டும், எனி அதர் லாங்குவேஜ், நீங்க நல்லா விருப்பப்பட்டு கத்துக்கிட்டீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு ஈஸியா எளிமையா இருக்கும். ஸோ இப்போ நான் நாங்களாம் ஆல்மோஸ்ட் ஒரு பதினஞ்சு கல்ச்சர் என்ன, what is food customs எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு it was a big opportunity. So அந்த மாதிரி when, when you're traveling around, அதாவது other than Tamil Nadu, you will have uh, more languages, நிறைய கல்ச்சரா இருக்கட்டும், எல்லாமே கத்துக்கிற ஒரு எசென்ஷியாலிட்டி இல்ல ஒரு நீட் இருக்கும். ஸோ அதனால இந்த கேம்ப் வந்து இப்போ நீங்க அழகா உங்களுக்கு ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. உங்க பிரின்சிபால் அண்ட் உங்க ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்ல இருந்து ஒரு நல்ல அஹ், இது உங்களுக்கு ஒர்க் ஷாப் மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. So you can learn very good things லாங்குவேஜ்ல வந்து கத்துக்கிட்டீங்க. நிறைய பேர் டுவெல்த் முடிக்கிறீங்க. எத்தனை கிளாஸ்ல இருந்து இருக்கீங்க? அஹ் என்ன படிக்கிறீங்க? தேர்ட். ஓகே, தேர்ட்ல இருந்து நீங்களாம் என்ன படிக்கிறீங்கப்பா? Tenth, tenth, twelfth. Okay, so தேர்ட்ல இருந்து Some other purpose uh, to to plan some infrastructure development in the, இந்த ஸ்கூல்ல என்னென்ன பெட்டரா கிளாஸ் ரூம்ஸா இருக்கட்டும், ஃபர்னிச்சர், நல்ல பிஹேவியர்ஸ் எல்லாமே கத்துக்கிறதுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நம்ம லிட்ரேச்சர்ஸ்ல நிறைய இருக்கும். ஸோ அதனால you can learn good things. இந்த சம்மர் கேம்ப் எத்தனை நாளைக்கு போகுது?